Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிகவும் முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரலுடைய 14ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து மிகவும் முக்கியமான விஸ்வாச ஆண்டு பிறக்கக்கூடிய சித்திரையுடைய முதல் நாள். அதாவது தமிழ் மாதத்தில் சித்திரை மாதம் முதல் மாதம். இந்த முதல் மாதத்துடைய முதல் நாள் நாளை நாள். நாளை நாள் கிழமை வந்து திங்கக்கிழமை. நாளைய இந்த முதல் நாள் வந்து வருவது வந்து தமிழ் புத்தாண்டாக கொண்டாடப்படும். ஸோ தமிழ் புத்தாண்டு வரக்கூடிய நாளை நாள் ஒரு சிறப்பான நாளாக வந்திருக்கு. இந்த சிறப்பான நாளில் சிறப்பு சேர்க்கிற விதமாக நாம் போடக்கூடிய ஆடைகள் வந்து மெயினாக இந்த நிறத்தில் இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆடை போடுறதுல கூடவா அதிர்ஷ்டம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க. எந்த நிறத்தில் ஆடை போடுறோமோ அதற்கு தகுந்தாற் போல் அதிர்ஷ்டமானது நமக்கு கிடைக்கும். அதனால் எந்த நிற ஆடையை பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். புத்தாண்டு பிறக்கக்கூடிய முதல் நாள் இந்த நிற ஆடையை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை ஒரு வருடத்துக்கு வசந்தமாக்கிக்குங்க. ஒரு வருடத்துக்கு வசந்தமாக்க என்ன நிற பயன்படுத்தணுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஆல்ரெடி புத்தாண்டு பற்றி நிறைய தாள்களை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் பார்க்கலனா நம்ம சேனல் கூட போய் செக் பண்ணி பாருங்கள். புத்தாண்டு அன்னைக்கு என்ன சமைக்கணும், புத்தாண்டு அன்னைக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும், என்ன பொருட்கள் வாங்கணும், என்ன வாங்கக்கூடாது, என்ன தானம் செய்யணும், என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், அந்த மாதிரி நிறைய தாள்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். புத்தாண்டோடைய வீடியோலாம் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கூட லிங்க்கு கொடுக்குற, வேணுங்கிறவங்க பார்த்துக்குங்க. இந்த வீடியோவில் இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, எந்த நிற ஆடையை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆண்கள் பெண்கள் அனைவரும் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு எந்த நிறத்தை பயன்படுத்த சொல்கிறனோ அந்த நிறத்தை பயன்படுத்தி இந்த ஆண்டை வரவேறுங்க. ஆங்கில புத்தாண்டு எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுதோ அதே போல் தமிழ் வருடமும் ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. நம்மள நிறைய பேருக்கு தமிழ் வருடம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாதாரணமாக நாம் நினைக்கிறோம். ஆனால் தமிழ் வருடம் தான் நமக்கு ரொம்ப முக்கியமான வருடம். ஏன்னா தமிழ் வருடம் தான் பஞ்சாங்கம் வந்து இருக்குது. ஸோ இப்போ வந்து குரோதி ஆண்டு முடிந்து விசுவாச ஆண்டானது நாளை நாள் பிறக்குது. இது வந்து தமிழ் வருடத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான வருடம். இந்த வருடத்துடைய பஞ்சாங்கம் கூட நான் உங்களுக்கு நேற்று ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த வருடம் எப்படி இருக்கும், மழை எப்படி இருக்கும், விவசாயம் எப்படி இருக்கும், பொது வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பொதுவாக பஞ்சாங்கத்தில் என்ன வெளியிடப்பட்டிருக்கோ அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். அதெல்லாம் பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து வீடியோ வந்து பாருங்கள். என்ன நிற ஆடையை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
ஸோ இந்த புத்தாண்டை வந்து இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு ஆடையெல்லாம் வந்து அணிந்து இந்த ஆண்டை வந்து வரவேற்று உங்களுக்கு இந்த ஆண்டை மகிழ்ச்சி பொங்குற மாதிரி அமைச்சுக்குங்க. ஸோ சித்திரை புத்தாண்டு ஆடை நிறங்க, இந்த ஆடை நிறத்தை கண்டிப்பாக வந்து நோட் பண்ணிக்குங்க. ஏன் இதை நான் தெளிவாக நோட் பண்ண சொல்கிறேன்னா, இந்த ஆடை நிறத்தை நீங்கள் நோட் பண்ணி அதற்கேற்ப ஆடை அணிந்து வரவேற்றீங்கன்னா இந்த ஆண்டு முழுக்க உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இருக்காது. அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். ஆக்சுவலி சித்திரை மாதம் வந்து நம்மளுடைய தமிழர்கள் அனைவருக்குமே முக்கியமான புத்தாண்டு கொண்டாடக்கூடிய நாளாக கருதப்படுது. ஆக்சுவலி இது நம்மளுடைய வாழ்க்கையில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த விழா, இதை விடவே கூடாது. புதிய ஆரம்பங்களுடைய குறியீடாக இந்த நாள் நாளை நாள் கருதப்படுது. இதனோடு நாளை நாள் எவ்வாறு புத்தாண்டை கொண்டாடுவது என்பது கண்டிப்பாக வந்து நாம் தெரிந்து கொள்ளும். ஒவ்வொரு வீட்லேயும் சிறந்த மற்றும் சிறப்பான முறையில் புத்தாண்டை வரவேற்க தயாராகணும். சித்திரை புத்தாண்டுடைய தனி அழகு அதன் ஆடை நிறத்தில் இருக்கிறது தான். அதாவது நாம் போடக்கூடிய அந்த ஆடை நிறம்தான். நாளைய விழாவில் ஒவ்வொரு வருடமும் புதிய அதிர்வுகளோடு பரிமாறக்கூடிய நிறங்களில் நம்மளுடைய தாக்கமானது நாம் போடக்கூடிய ஆடை நிறத்தின் மூலிமா காட்டப்படுது. அதற்குரிய நிறங்களை அறிந்து கொண்டால் இந்த புத்தாண்டு இன்னும் சிறப்பாக அமையும். அதனால தான் இந்த புத்தாண்டில் என்ன ஆடை நிறம் அணியணுங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி நாளைய சித்திரை புத்தாண்டு தொடங்கக்கூடிய நாளில் நிறங்கள் மிகவும் ரொம்ப இனிமையான வண்ணங்களாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த வகையில் நாளை நாள் என்ன நிறத்தை பயன்படுத்தணும்னா பச்சை, மஞ்சள், சிவப்பு, நீல நிறம். இதில் முக்கியமாக அஜெண்டா நிறங்கள் நாளை நாள் பயன்படுத்தணும். இந்த நிறங்கள் பயன்படுத்துறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பின்புலம் புதுமையான ஆடைகள், வண்ணமயமான சூழல்கள் காட்டுவதாக சொல்லப்படுது. அது எப்படி அப்படிங்கிற இதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அந்தந்த நிறத்தை அணியிறதுனால என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பச்சை நிறம், க்ரீனு. ஆக்சுவலி பசுமை மற்றும் வளர்ச்சி குறிக்கக்கூடிய நிறமாக பச்சை நிறமானது சொல்லப்படுது. இது புதிதாக நாளை நாள் நம்ம அணியும் போது நம்மளுடைய ஆண்டு தொடங்கக்கூடிய ஆரம்பிக்கக்கூடிய தருணத்தில் புதிய வாழ்வின் பரிமாணத்தை குறிக்கிறது. இந்த நிறம் நம்மளுக்கு சக்தி மற்றும் உற்சாகம் தரும் என்று சொல்லப்படுது. அதனால் பச்சை நிறம் நாளை நாள் அணிந்திங்கன்னா புதுமையான தொடக்கத்தை குறிக்கும். ஸோ புதுமையான தொடக்கம் வேணும்னு நினைக்கிறவங்க பச்சை நிறத்தில் நாளை நாள் ட்ரெஸ் போடுங்க. அப்புறம் ரெண்டாவது நாளை நாள் பயன்படுத்தக்கூடிய நிறம் என்னன்னா மஞ்சள் நிறம், எல்லோ. ஆக்சுவலி இந்த நிறமும் வந்து ரொம்ப முக்கியமான நிறம். இந்த நிறம் சந்தோஷம், ஆனந்தம் மற்றும் ஒளியை வந்து குறிக்கக்கூடிய நிறமாக இருக்குது. இந்த மஞ்சள் நிறத்தை வந்து நாளை நாள் நாம் ஆடை அணிந்து கொண்டால் வரக்கூடிய இந்த ஆண்டில் நீண்ட மகிழ்ச்சி, வளமை மற்றும் வெற்றிகள் நமக்கு கிடைக்குமா.
அதனால் மஞ்சள் நிறம் நாளை நாள் பயன்படுத்துவது இந்த வகையில் பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. பச்சை நிறம் புதிய தொடக்கத்தை குறிக்கும்னா எல்லோ நிறம் வந்து நமக்கு மகிழ்ச்சியை வந்து குறிக்கும். ஸோ இந்த மாதிரி நிறங்கள் வந்து நாளை நாள் அணிகிறது ரொம்ப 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 வாழ்வில் சிறப்பை தரும். மூன்றாவது என்ன நிறம் அணியலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறம், அதாவது ரெட்டு. ஆக்சுவலி சிவப்பு நிறம் என்பது தீவிரம், காதல் மற்றும் பலத்தை குறிக்கக்கூடிய நிறமாக இருக்குது. இந்த நிறத்தில் நாளை நாள் புத்தாண்டில் ஆடை அணியும் போது வரக்கூடிய வருடம் உங்களுக்கு ஆடம்பரமாக மற்றும் திறமையாக இருக்கும் என கருதப்படுது. அதனால் இந்த நிறத்தில் ஆடை அணியிறது இந்த மாதிரியான பலனை கொடுக்குங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நாளை நாள் இந்த நிறத்தை பயன்படுத்துங்க. அப்புறம் ஃபைனலாக நீல நிறம், அதாவது ப்ளூ. நீல நிறம் வந்து அணிகிறது அமைதி மற்றும் திகைப்படுத்தக்கூடிய தன்மையை காட்டக்கூடிய நிறம். இது அமைதி, சிந்தனை மற்றும் எதிர்கால குறித்த நல்ல எதிர்பார்ப்புகளை கொண்டிருக்கு. ஸோ இந்த எதிர்பார்ப்புகளை கொண்டிருக்கிற மாதிரி நமக்கு ஆண்டு நமக்கு நல்லது போல் அமைவதற்கு ப்ளூ நிறம் நாளை நாள் பயன்படுத்தலாம். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த நிறங்களை தவிர வேறு எந்த நிறங்களும் பெண்களும் ஆண்களும் நாளை நாள் பயன்படுத்தக்கூடாது. இந்த நிறங்கள் தான் பயன்படுத்தணும். இந்த நிறங்கள் பயன்படுத்துறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியங்களும் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் இந்த நிறத்தை பயன்படுத்திக்குங்க. அதே போல் சித்திர புத்தாண்டான நாளை நாள் பாரம்பரியமான மற்றும் மாடர்ன் ஸ்டைல்களை ஆடைகளை தேர்வு செய்வது மிகவும் பொதுவானது. பெண்கள் நீங்கள் பட்டு, புஷ்பம் மற்றும் பூராடை உடைய வேலையில் நீங்கள் இது பண்ணலாம். ஆண்கள் கூட வந்து கோட், ஷர்ட் மற்றும் ஆறுமுக அந்த மாதிரியான வகையில் நீங்கள் வந்து அணியலாம். ஸோ நாளை சித்திர புத்தாண்டு உங்களுக்கு எப்படி வந்து விருப்பமோ அந்த மாதிரி நிறத்தில் ஆடை அணியிறது நல்லது. ஆனால் அந்த 4 நிறமாக இருக்கணும். அந்த ஆடை நிறங்களை பின்பற்றுவதன் மூலம் பல முக்கியமான சில உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது சொல்லப்படுது. ஸோ இது எளிதாக கொண்டாடுவது கூடிய பண்டிகை மட்டும் இல்லை, அதனோடு நமக்கு தரமான வாழ்க்கையை வந்து சுவைக்கிற மாதிரி நம்மளுடைய தரம் உயரக்கூடிய நாளும். அதனால தான் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்களால் இந்த பண்டிகை ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படுது. கலாச்சாரங்கள் இணைந்து கொண்டாடப்படக்கூடிய இந்த விழாவில் கண்டிப்பாக நாளை நாள் இதை ஃபாலோ பண்ணணும். இந்த வருடம் சித்திர வருட பிறப்பு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையுங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். ஸோ சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் இந்த நிற ஆடையை பயன்படுத்தி பாருங்கள். இதில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். இது கிடைக்கிறது மூலிமா உங்களுக்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு தன்னம்பிக்கையானது ஏற்படும். ஸோ இந்த முக்கியமான தாள்களை தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் வந்து இதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் இந்த நிற ஆடையை மட்டும் பயன்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை வந்து அவங்களுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எதுவும் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கிறது அவசியம் இல்லை. வீடியோவை மட்டும் அவங்களுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணாவே அவங்க வீடியோ பார்ப்பாங்க.
ஓ ஓகே, நாளை நாள் இந்த நிற ஆடையை பயன்படுத்தணுமா அப்படிங்கிறது இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த நிற ஆடையை பயன்படுத்தி பயனடைவாங்க. மேலும் இதே போல் நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நாளை நாளில் என்ன முக்கியமான விஷயங்கள் ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணுறேன். அதை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.